அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இது Dream India Education, ஒரு எஜுகேஷ்னல் நிகழ்ச்சி. நம்முடைய அரசு பள்ளி கிராமப்புற மாணவர்களுக்காக பல்வேறு விதமான தகவல்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் +2 சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் குரூப் முடித்துவிட்டு அடுத்து என்ன படிக்கலாம் என்ற யோசனையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கான ஒரு சிறந்த வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த படிப்பு ஃபார்மசி மற்றும் அது சார்ந்த படிப்புகள் என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் பார்ப்போம். ஃபார்மசி, இந்த ஃபார்மசி படிப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோலேருந்து PhD வரைக்கும் இருக்குது. சாதாரண ஒரு டிப்ளமோ படிப்புலேருந்து ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் ஃபார்மசி படிப்பு இருக்குது. இந்த ஃபார்மசியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரிகள் நிறைய வித்தியாசமான படிப்புகள் எல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்தியா முழுக்க, குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஃபார்மசி படிப்புகள்லாம் கொடுக்கப்படுகிறது, அது எங்கெங்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது, அதில் என்னென்ன கட்டணங்கள் இருக்குது, அரசு கல்லூரிகள்லாம் எவ்வளோ கட்டணும், தனியார் கல்லூரிகள்லாம் எவ்வளோ கட்டணும் அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். சிறந்த ஃபார்மசி கல்லூரியை நம்ம எதன் மூலயமா தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் விரிவாக நம்முடைய பதிவில் பார்க்கலாம். 1 Dpharm, 2 Bpharm, 3 Mpharm, 4 Pharm D, 5 BTech pharmaceutical technology, 6 PhD. மொத்தம் இத்தனை படிப்புகள் வந்து நமக்கு ஃபார்மசியில் கொடுக்குறாங்க. ஃபார்மசியை பொறுத்த வரைக்கும் Dpharm, Bpharm, Mpharm, Pharm D, BTech pharmaceutical technology, PhD. இன்னும் அடிஷ்னலாக ஒரு சில வட இந்திய கல்லூரிகளில் Bpharm கூடவே வந்து பார்த்திங்கன்னா MBA கொடுத்துட்றாங்க. Bpharm MBA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிப்பு கொடுக்குறாங்க. இது எல்லாம் தான் diploma in pharmacy, bachelor of pharmacy, master of pharmacy, doctor of pharmacy, pharmaceutical biotechnology, Pharm D, அதாவது பேச்சுலர், அது directorate of philosophy, Bpharm, bachelor of pharmacy with MBA, இதெல்லாம் நம்ம படிக்கக்கூடியது. டிப்ளமோ இன் ஃபார்மசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டு படிப்பு, 2 ஆண்டுகள் தான் டிப்ளமோ ஃபார்மசி வந்து 2 ஆண்டுகள். Bpharm வந்து 4 ஆண்டுகள், Mpharm வந்து 2 ஆண்டுகள் அதனுடைய படிப்பு காலம். ஃபார்ம் டி 6 வருஷம்.
இது வந்து 4 வருஷம். BTech ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி வந்து 4 வருடம். PhD வந்து 3லேருந்து 3 to 6 years வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆகும். இப்போது பிஃபார்மும் எம்ஃபார்மும் பிஃபார்மும் எம்பிஏவும் சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா 5 years integrated course, 5 years integrated course இது எல்லாம். இப்போது இதுதான் வந்து நம்ம இந்தியாவில் முக்கியமாக நம்ம இந்தியாவில் வந்து ஃபார்மசி சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்லூரிகளில் முக்கியமாக இருக்கக்கூடிய பாடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா diploma in pharmacy, bachelor of pharmacy, master of pharmacy, doctor of pharmacy, BTech, அதாவது அதாவது BTech pharmaceutical chemistry, PhD, Bpharm with MBA, இது எல்லாம் தான். இப்போ மொத்தம் வந்து ஒரு 6 வகை 7 வகையான படிப்புகள் வந்து நமக்கு ஃபார்மசியில் இருக்குது. இந்த ஃபார்மசியை வந்து என்னென்ன வருஷம்னு பார்த்தீங்கன்னா Dpharm 2 வருஷம், Bpharm 4 வருஷம், Mpharm 2 வருஷம், ஃபார்ம் டி 6 வருஷம். இதில் வந்து இந்த ஃபார்ம் டின்ற கோர்ஸ் வந்து டாக்டர் ஆஃப் ஃபார்மசின்னு சொல்லுவாங்க. அது முடிக்கிறவங்க அவங்க பேருக்கு முன்னாடி டாக்டர் அப்படின்ற பட்டத்தை போட்டுக்க முடியும். அது டாக்டர் ஆஃப் ஃபார்மசி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுதான் வந்து கோர்ஸ் இருக்கிற கோர்ஸ். இப்போது இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரிகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கல்லூரிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ரெண்டே ரெண்டு அரசு கல்லூரிகள் தான் இருக்குது. ஒன்று வந்து மதுரை, 2 சென்னை, 3 கோயம்புத்தூர், 4 தஞ்சாவூர். இங்கே பாருங்கள், இதில் Bpharm வந்து எங்கெங்கே இருக்குன்னா சென்னையிலையும் மதுரையிலையும் மட்டும்தான். மதுரை சென்னையில் வந்து Bpharm இருக்குது. கவர்மெண்ட் காலேஜ் Bpharm ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் கவர்மெண்ட்டில். 2 காலேஜ் தான். இப்போ மதுரையிலையும் சென்னையில் மட்டும்தான் Bpharm இருக்குது. 2 கல்லூரிகள் கவர்மெண்ட் கல்லூரிகள். இப்போ அடுத்து வந்து கோயம்புத்தூர், தஞ்சாவூர், கூட அடிஷ்னலாக மதுரை, மதுரையும் கோயம்புத்தூர், தஞ்சாவூர். இப்போ இது மூணு கல்லூரிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா Dpharm இருக்குது, டிப்ளமோ இன் ஃபார்மசி. இது வந்து 3 கல்லூரிகள் அரசு கல்லூரிகள், 3 கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. இப்போ மதுரையில் சென்னையில் 2 இடத்துல மட்டும் Bpharm இருக்குது. ரெண்டே ரெண்டு கவர்மெண்ட் காலேஜ் தான். தமிழ்நாட்டிலே வந்து Bpharm படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்குன்னா ரெண்டே ரெண்டு மெடிக்கல் காலேஜ் தான். ஒன்று மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், இன்னொன்று வந்து மதுரை மெடிக்கல் காலேஜ், ரெண்டு மட்டும்தான். அதுக்கப்புறம் டிப்ளமோ இன் ஃபார்மசி படிக்கிறதுக்கு 3 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஒன்று வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ், இன்னொன்று வந்து மதுரை மெடிக்கல் காலேஜ், இன்னொன்று கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ். இது மூணு மெடிக்கல் காலேஜ் தான் வந்து Dpharm படிக்கிறதுக்கு இருக்குது. இது இல்லாமல் தனியார் கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் கல்லூரிகள் தனியார் கல்லூரிகள் மொத்தம் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 92 தனியார் கல்லூரிகள் இருக்குது. 92 தனியார் கல்லூரிகள் இருக்குது. இப்போ இந்த 92 தனியார் கல்லூரிகளில் தான் வந்து நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி Dpharm இருக்குது, Bpharm இருக்குது, ஃபார்ம் டி இருக்குது, டாக்டரேட் கோர்ஸ் எல்லாமே வந்து அதில் தான் வரும். 92 வகையான தனியார் கல்லூரிகள் இருக்குது. அப்போது தமிழ்நாட்டில் நீங்கள் ஃபார்மசி படிக்கணும்னா 2 காலேஜ் தான் கவர்மெண்ட்டில் Bpharm இருக்குது, ப்ரைவேட்டில் 3 காலேஜ் இருக்குது. தனியார் துறையில் படிக்கணும், நீங்கள் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு 92 காலேஜுகள் தமிழ்நாடு முழுக்க இருந்து ஃபார்மசி காலேஜில் 92 காலேஜுகள் இருக்குது. இப்போ இந்த 92 காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று கவர்மெண்ட் சீட் வந்து அலாட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது செல்ஃப் ஃபைனான்சிங் சீட்னு சொல்லுவோம். கவுன்சிலிங் மூலயமா போயிட்டு கவுன்சிலிங்லேருந்து நமக்கு அங்கே சீட் ஒதுக்கி கொடுப்பாங்க. டைரெக்டாக போனீங்கன்னா அது மேனேஜ்மெண்ட் சீட் ஆகிடும். இப்போது இந்த 92 காலேஜுக்கும் ப்ளஸ் இது ஒரு 4, மொத்தம் 96 காலேஜ். இதுதான் மொத்தம் இருக்கிற காலேஜ். இந்த காலேஜுக்கு எப்படி மாணவர் சேர்க்கை நடக்குதுன்னு பார்த்தோம். மொத்தம் வந்து அரசு கல்லூரிகள் வந்து எவ்வளோ? அரசு கல்லூரி மொத்தம் வந்து சென்னை, மதுரை, சேலம், தஞ்சாவூர், அவ்வளோதான். மொத்தம் 4 கல்லூரிகள் இருக்குது. 4 அரசு கல்லூரிகள் இருக்குது. தனியார் கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா 92 கல்லூரிகள் இருக்குது. மொத்த டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபார்மசி கல்லூரிகள் வந்து 96. இது வந்து 2023 படி, 2023வது ஆண்டு கணக்குப்படி மொத்தம் 96 பள்ளிகள் இருக்குது. 96 ஃபார்மசி ஸ்கூல் இருக்குது. சரிங்களா? ஓகே. இப்போ இதில் வந்து மாணவர்கள் எப்படி சேர்க்குறோம் அப்படின்னா கவுன்சிலிங் மூலயமா தான் சேர்க்குறாங்க. கவர்மெண்ட் கவுன்சிலிங் மூலயமா சேர்க்குறாங்க. கவுன்சிலிங் மூலியமானா டைரெக்டாக வந்து கவுன்சிலிங் மூலியமாக போகணும் அப்படின்னா ஒரு 190 and above cut off இருந்தால் நீங்கள் உங்களுக்கு கவர்மெண்ட் சீட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 170லேருந்து ஒரு 140 130 அப்படின்னா நீங்கள் செல்ஃப் ஃபினான்சிங் கிடைக்கும். செல்ஃப் ஃபினான்சிங்னா கவுன்சிலிங் மூலியமாக ப்ரைவேட் காலேஜில் போய் படிக்கிறது செல்ஃப் ஃபினான்சிங் சொல்லுவோம், அது கிடைக்கும். இன்னும் ரொம்ப கம்மி மார்க் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட் வாங்கிட்டு நீங்கள் ஃபார்மசி கல்லூரியில் போய் படிக்கலாம். அன்புக்குரிய மாணவர்களே, பெற்றோர்களே, ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபார்மசி கல்லூரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் 96 கல்லூரிகள் இருக்குது. இந்த 96 கல்லூரிகளுக்கும் ஒரே ஒரு அப்ளிகேஷன், சிங்கிள் அப்ளிகேஷன் நீங்கள் போட்டிங்கனாவே போதும். அந்த அப்ளிகேஷன் மூலிமா உங்களுடைய ரேண்டம் எண் வெளியிடப்பட்டு உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்ணுக்கு தகுந்த மாதிரி ரேங்கிங் பட்டியல் வெளியிட்டு அதன் மூலயமா உங்களுக்கு அட்மிஷன் நடக்கும். அப்போது மதுரையிலையும் சென்னையிலையும் வந்து Bpharm இருக்குது. அந்த கல்லூரிகளை நீங்கள் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னால் பிஃபார்முக்கு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ் எவ்வளோனா 3000 ரூபாய் தான் கவர்மெண்ட் ஃபீஸ். இப்போ அதே மாதிரி மதுரை, கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இந்த 3 கல்லூரிகளும் நீங்கள் Dpharm போய் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் உங்களுக்கு Dpharm வந்து இந்த 3 கல்லூரிகள் இருக்குது. அங்கே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 500 ரூபாய்க்குள்ளே தான் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ் இருக்கும். இது முடிஞ்சது. இது இல்லாமல் மிச்சம் இருக்கக்கூடிய 92 கல்லூரிகள், இந்த 92 அரசு கல்லூரிகள் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தனியார் கல்லூரிகள் வந்து எவ்வளோ ஃபீஸ் வாங்கணும்னா அதை கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்டில் வந்து ஓரளவுக்கு நீங்கள் நல்ல கட் ஆஃப் மார்க் எடுத்து ஒரு 170 கட் ஆஃப் மார்க் எடுத்து உங்களுக்கு கவர்மெண்ட்டில் சீட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரைவேட் காலேஜில் நீங்கள் படிக்கிறீங்களான்னு கேட்டால் நீங்கள் சரின்னு சொன்னால் கவர்மெண்ட்டே வந்து சீட்டை ஒதுக்கி கொடுப்பாங்க, நீங்கள் போய் ப்ரைவேட் காலேஜில் படிச்சுக்கலான்னு. அந்த ப்ரைவேட் காலேஜ் எந்த காலேஜ்ன்றதை நீங்களே முடிவு பண்ணலாம். உங்களுக்கு அந்த கவுன்சிலிங்லேயே வந்து நிறைய உங்களுக்கு லைனாக உங்கள் மார்க்குக்கு இப்போ என்னென்ன கல்லூரிகள்லாம் வேக்கன்ட் இருக்குன்னு காமிப்பாங்க. அதில் ஒரு கல்லூரியை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 43,000 ரூபாய் ஃபீஸ் பிஃபார்முக்கு. அதாவது கவர்மெண்ட்டோடைய டியூஷன் ஃபீஸ் மட்டும் 43,000 ரூபாய். அதுக்கப்புறம் இதர செலவுகள் ஏதாவது இருக்குமானா கண்டிப்பாக வந்து இதர செலவு ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்கலாம், புக்கு அந்த மாதிரி ஃபீஸ் ஏதாவது இருக்கலாம். இன்னும் வந்து சில எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃபீஸ் கிடைக்கும். ஆனால் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 43,000 ரூபாய். இது வந்து நான் சொல்கிறது வந்து பிஃபார்முக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் வேறு என்ன கல்லூரிகள் இருக்குது, வேறு என்ன படிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா Dpharm, Bpharm, அடுத்தது Mpharm இருக்குது. எம்ஃபார்முக்கும் வந்து 2 கல்லூரிகளில் மட்டும்தான் வந்து சீட் இருக்குது. ஒன்று சென்னை, இன்னொன்று வந்து நம்ம மதுரை மெடிக்கல் காலேஜ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் கவர்மெண்ட் உங்களுக்கு கவுன்சிலிங் மூலயமா ஒதுக்கி கொடுத்தா ஒரு 25,000 ரூபாய் பர் செமஸ்டருக்கு உங்களுக்கு ஃபீஸ் வரும். ஆனால் கவர்மெண்ட் காலேஜ்லேயே உங்களுக்கு சீட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அரசாங்கமே உங்களுக்கு வந்து 15,000 10,000 பர் மந்த்துக்கு வந்து ஸ்டைஃபன் கொடுத்து உங்களை படிக்க வைப்பாங்க. அது நீங்கள் எடுக்கிற மதிப்பெண்களை பொறுத்தது. இது வந்து எம்ஃபார்முக்கு. ஆனால் Mpharm நீங்கள் டேரெக்டாக ப்ரைவேட் காலேஜில் போனீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் தான் அமௌண்ட் கேட்பாங்க. எம்ஃபார்மில் நிறைய டிவிஷன் இருக்குது. நீங்கள் எம்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசூட்டிக்ஸ் இருக்குது, ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது, organic chemistry, inorganic chemistry, pharmacognosy, அதுக்கப்புறம் ஃபார்மகாலஜி, இந்த மாதிரி ஃபார்மசி ப்ராக்டிஸு, இந்த மாதிரி நிறைய டிவிஷன் இருக்குது. அந்த டிவிஷன்லலாம் நீங்கள் போய் படிக்கணும்னா ஒவ்வொரு டிவிஷனுக்கு தகுந்த மாதிரி சில தொகைகளை, சில லட்சங்களை நீங்கள் கொடுத்து செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொரு விஷயம், சில கல்லூரிகளில் நல்ல தரமான கல்லூரிகள், நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய கல்லூரிகள்லாம் போய்ட்டு நீங்கள் Mpharm பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டொனேஷன் கொடுக்க வேண்டியதாக கூட சில கல்லூரிகளில் இருக்கலாம். பிஃபார்முக்கும் அது பொருந்தும். நல்ல கல்லூரிகளில் நீங்கள் வந்து போய் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டொனேஷன் கேட்பாங்க இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளில். அடுத்தது ஃபார்ம் டி அப்படின்ற ஒரு கோர்ஸ். இந்த ஃபார்ம் டி கோர்ஸை பற்றி நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஃபார்ம் டியை பற்றி ஒரு சின்ன ஒரு ஓவரலாக சொல்லிடுறேன். இது வந்து வெளிநாடுகளில் போயிட்டு ஃபார்மசி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கோர்ஸ் தான் ஃபார்ம் டி. இந்த ஃபார்ம் டி 6 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸு. இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேருக்கு முன்னாடி நீங்கள் டாக்டர்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபார்ம் டிக்கு வந்து தமிழ்நாட்டில் தனியார் அரசு கல்லூரிகளில் இடமே கிடையாது, அரசு கல்லூரிகளே கிடையாது. அது நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிட்டதால அங்கே இருக்கக்கூடிய ஒரு 30-40 இடங்கள் மட்டும்தான் இப்போதைக்கு அரசாங்கத்தின் இடம் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அது தவிர்த்து மற்ற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் மற்றும் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி தான் இன்றைக்கி வந்து இந்த பல்கலைக்கழகங்கள் தான் இந்த ஃபார்ம் டியை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஃபார்ம் டியை பொறுத்த வரைக்கும் 6 வருஷம் கோர்ஸ்ன்னு சொன்னேன். இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட் வந்து லாஸ்ட் இயர் வந்து ப்ராஸ்பெக்டஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் வந்து கவர்மெண்ட் ஃபீஸு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரான்றது வந்து புக் ஃபீஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது லேப் ஃபீஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஆனால் கவர்மெண்ட்டுடைய ஃபீஸ் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு 2,10,000 ரூபாய் உங்களுக்கு ஃபார்ம் டிக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு 2,10,000ன்னு சொல்லும்போது 6 வருஷம்னு சொல்லும் போது 6 2 12 ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஹாஸ்டல் ஃபீஸு, சாப்பாடு, புக்கு அதுன்னு சேர்த்தா கூட அது ஒரு 1.5 லட்சம் 1 லட்சம் வந்துருச்சுன்னா கூட மினிமம் 3 lakhs per year அப்படின்னா 6 3 18, 18 லட்சத்து 20 லட்சம் ரூபாய் நீங்கள் இந்த கோர்ஸை முடிக்கணுன்றதுக்காக செலவாகும். அப்போ இது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியான கோர்ஸ் தான் கண்டிப்பாக. ஆனால் இது வந்து நம்முடைய பொருளாதார சூழ்நிலையை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து தனியார் கல்லூரிகள் மட்டும்தான், அரசு கல்லூரிகளில் சென்ற ஆண்டு 2023 வரைக்கும் இடம் கிடையாது. இந்த ஆண்டுக்கான சேர்க்கை அறிவிப்பு இன்னும் வரல, வந்தால் தான் தெரியும் என்ன அப்டேட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்ம் டிக்கு மட்டும் வருஷத்துக்கு 30,000 ரூபாய் ஃபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது அரசு கல்லூரி அப்படின்றதால. மற்றபடி அங்கே வேறு எதுவும் பெருசாக ஃபீஸ் கிடையாது. இது வந்து ஃபார்ம் டிக்கு. இது இல்லாமல் பிஹெச்டி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பிஹெச்டின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதில் வந்து தீம் அதில் வந்து சில ப்ராஜெக்டை வந்து நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து 3லேருந்து 6 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அதை செய்ய வேண்டியதாக இருக்கும். அது உங்களுடைய திறமையை பொறுத்தது, உங்களுக்கு கிடைக்கிற கைடை பொறுத்தது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபார்மசி BTech வந்து ஃபார்மசி வந்திருக்கு. இப்போது BTech pharmaceutical chemistry, BTech pharmaceutical technology அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம திருச்சி பாரதிதாசன் தொழில்நுட்ப கல்லூரியில் தான் இந்த பாடப்பிரிவு இருக்குது. இதில் வந்து BTech பார்த்தீங்கன்னா BTechன்றது ஃபார்மசூட்டிக்கல் டெக்னாலஜி அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுலேயே MTech இருக்குது, அது வந்து ஃபார்மசூட்டிக்கல் பயோடெக்னாலஜின்னு கொடுக்குறாங்க. ஃபார்மசூட்டிக்கல் டெக்னாலஜிக்கு வந்து, அதாவது ஃபார்மசூட்டிக்கல் டெக்னாலஜிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து செமஸ்டருக்கு 15,000 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. 2 செமஸ்டரு ஒரு வருஷத்துக்கு 30,000 ரூபா தான் ஃபீஸு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நீங்கள் தங்குறது, சாப்பாடு அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. அதே மாதிரி MTech வந்து செமஸ்டருக்கு 25,000 ரூபா தான் ஃபீஸ் வாங்குறாங்க. அது வந்து ஒரு வருஷத்துக்கு 50,000 ரூபாய் அப்படின்னு கணக்கு பண்ணுறாங்க. இதில் வந்து நீங்கள் போய் சேரணும் அப்படின்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்குது இல்லையா, டிஎன்இஏ அட்மிஷன் கவுன்சிலிங் நடக்குது. அந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் இந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி அங்கே போய் படிக்கலாம். திருச்சி பாரதிதாசன் தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த ஃபார்ம் டி இருக்குது, சாரி நம்ம BTech இருக்குது. இந்த BTech biotechnology, sorry BTech pharmaceutical technology, BTech pharmaceutical biotechnology இதெல்லாம் முடிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு அருமையான எதிர்காலம் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கல்லூரிகளில், வட இந்தியாக்கள் இருக்கக்கூடிய சில கல்லூரிகளில் டீம்டு யூனிவர்சிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபார்மும் கூட சேர்த்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பையும் கொடுக்குறாங்க. Bpharm 4 years. நீங்கள் MBA படிக்கணும் அப்படின்னா அது ஒரு 3 இயர்ஸ் ஆகிடும். MCA MBAலாம் 3 இயர்ஸ் கோர்ஸ் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டுத்தையும் இன்டகிரேட்டடாக பண்ணி Bpharm MBA அப்படியே வந்து உங்களுக்கு 5 இயர்ஸாக கொடுத்துறாங்க. அப்புறம் நமக்கு 2 இயர்ஸ் சேவ் ஆகுது இல்லையா? அப்போ Bpharm MBA முடியும், பிஜி முடிச்ச மாதிரி நமக்கு கணக்கு வந்துடுது. இந்த மாதிரியும் படிப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சில சில காலங்களாக இப்போ பிஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Bpharm cognosy, Bpharm pharmacognosy, Bpharm pharmaceuticals, Bpharm pharmaceutical chemistry, Bpharm organic chemistry, இந்த மாதிரி பிஃபார்ம்லேயே வந்து நிறைய உட்பிரிவுகள் வந்து 4 வருஷமும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இருந்தாலும் பிஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் Bpharm முடிச்சுட்டு நீங்கள் பிஜி பண்ணும்போது, Mpharm பண்ணும்போது நீங்கள் வந்து ஸ்பெஷலைசேஷன் எடுத்துக்கலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும். இது இந்த படிப்பை பற்றின முழு விவரங்கள், இது பற்றின கல்வி கட்டணங்கள். அடுத்ததாக வந்து இந்த ஃபார்மசி காலேஜ் நம்ம எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஃபார்மசி காலேஜை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து லேப் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப முக்கியம். லேப் ஃபெசிலிட்டிஸில் வந்து என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ், ஃபார்மசூட்டிக்ஸ் லேப் எப்படி இருக்குன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஃபார்மசூட்டிக்கல் லேபில் தான் வந்து நம்ம வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் என்ன டேப்லெட்டு, கேப்சூலு, லிக்யூடு, சாலிடு, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபார்ம்ஸ் ஆஃப் ட்ரக்ஸையும் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது வந்து அந்த ஃபார்மசூட்டிக்கல்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் தான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மெஷினரிஸ், அந்த லேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல்ஸ்லாம் பயோகெமிஸ்ட்ரி, பெத்தாலஜி லேப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபார்மகாக்னசி, காக்னசிட் அந்த க்ரூட் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது தாவரங்களிலிருந்து மருந்துகள் எடுக்கக்கூடியது, அந்த மருந்துலாம் எப்படி எடுக்கிறாங்கன்றதை பற்றி படிக்கக்கூடியது அந்த லேப் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே ஃபார்மசி அப்படின்னா ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் கோர்ஸு. இதில் கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே நிறைய வந்து கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான நிறைய லேப் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக லேப் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்னு சொல்லுவாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் உங்களுக்கு ஹாஸ்டலுக்கும் காலேஜுக்கும் இடையே எப்படி போக்குவரத்து இருக்குது, அதே மாதிரி ஃபீஸ் என்னென்ன மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ். சில கல்லூரிகளில் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்கிடுவாங்க, கவர்மெண்ட் நிர்ணயிக்கிறத விட எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்குவாங்க, அது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்லாம் எப்படி இருக்குது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்களே, பெற்றோர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. டைரெக்டாக போய் நீங்கள் கவர்மெண்ட்டில் சீட் கிடச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்காலர்ஷிப்பும் உண்டு, கவர்மெண்ட் அரசாங்கத்தின்படி அத்தனை உதவித்தொகையும் உண்டு. அதே மாதிரி கவுன்சிலிங் மூலியமாக நீங்கள் ஒரு காலேஜுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே உண்டு. ஆனால் மேனேஜ்மெண்ட் சீட் நீங்களே டைரெக்டாக போய் கல்லூரிகளில் போயிட்டு பணம் கட்டி சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான அரசு சலுகைகளும் கிடைக்காது. அதை நீங்கள் ரொம்ப மனசில் வச்சுக்கணும். அது பற்றிய விரிவாக வந்து நீங்கள் உங்கள் கல்லூரியில் கேட்டுக்கங்க. கல்லூரியில் அந்த அட் பர்சன்ட் நீங்கள் போய் ஜாயின் பண்ணும்போது என்னென்ன சூழ்நிலை இருக்கோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது இப்படி. இது தவிர்த்து இன்னும் அங்கே ஏற்கனவே அந்த சீனியர் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ எப்படி என்ன பொசிஷனில் இருக்காங்க, கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கா, அதாவது இண்டஸ்ட்ரியல் விசிட் இருக்கா. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரியல் சம்மந்தப்பட்டது. அதனால் வந்து இந்த ஃபார்மசி கோர்ஸ் படிக்கும் போதே நீங்கள் நிறைய இண்டஸ்ட்ரியல்ஸ்லாம் நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே என்ன அட்வான்டேஜ் என்ன இருக்குது, அங்கே வந்து அட்வான்ஸ்டாக என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன டெக்னாலஜி இப்போ யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் விசிட் போக வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரிலாம் காலேஜில் எவ்ரி இயர் வந்து இண்டஸ்ட்ரியல் விசிட் வந்து கூட்டு போகிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் திரும்ப திரும்ப அந்த கல்லூரியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போய் சேருங்க. இன்னொரு விஷயம், உங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் மட்டும் இல்லை, ஃபேக்கல்ட்டியும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள் என்ன படிச்சிருக்காங்க, அவங்க எந்த யூனிவர்சிட்டியில் படித்தாங்க, அவங்க படிக்கும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ இங்கே வந்து டீச்சிங் பண்ணும்போது அவங்களுடைய மெத்தட் ஆஃப் டீச்சிங் எப்படி இருக்குது, லாஸ்ட் இயர் என்ன பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து கல்லூரியில் வந்து போயிட்டு ஃபார்மசி கல்லூரியை ஜாயின் பண்ணணும். இது கல்லூரி தேர்ந்தெடுக்கிறதுக்கான முறைகள். நான் கடைசியாக இந்த விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, வேலை வாய்ப்புகள், ஃபார்மசி சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள். இந்த நம்ம தமிழ்நாட்டை மட்டும் நான் உதாரணத்துக்கு வச்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் பிஏ முடிச்சுட்டு சும்மா இருக்கிறான், பிஎஸ்சி முடிச்சுட்டு சும்மா இருக்கிறான், ஏதோ ஒரு பட்டப்படிப்பை முடிச்சுட்டு சும்மா இருக்கிறான். ஆனால் ஃபார்மசியை முடிச்சுட்டு ஒருத்தன் சும்மா இருக்கிறான்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு எங்கேயுமே இல்லை. ஒருவேளை அப்படி ஒருத்தன் சும்மா இருந்தான்னு சொன்னால் அவனை விட உலகத்தில் சோம்பேறி வேறு யாரும் இல்லை, அவனை விட அடிமுட்டாள் வேறு யாரும் கிடையாதுன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. சம்பளம் கூட இருக்கலாம், குறைய இருக்கலாம். ஆனால் முடித்த உடனே முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எந்த வேலையுமே கிடைக்கலன்னா மார்க்கெட்டிங்கில் எக்ஸிக்யூட்டிவாக போகலாம். இன்றைக்கி ஏகப்பட்ட ஃபார்மா கம்பெனிஸ் வந்து ரெப்ரசன்டேட்டிவ், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் ஃபார்மசி கிராஜுவேட்ஸ் போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், ஹைஃபையான ஒரு லைஃபாக இருக்கும். நிறைய வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம், நிறைய இடங்களை சுற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களோட நம்ம பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குது. கிளினிக்கல் டேட்டா அனலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. பி பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கும் ஃபார்ம் டி, Mpharm, PhD முடித்த ஃபார்மசி ஸ்டூடெண்ட்டுக்கு தான் அந்த போஸ்ட் கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்கே லட்சங்களில் சேலரி இந்தியாவில் நவடேஸ். இப்போது இந்தியாவில் இந்த படிப்புகளை படித்த கிளினிக்கல் டேட்டா அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்குது. பல லட்சங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆகவே வந்து வேலை வாய்ப்புகளுக்கு பஞ்சமே கிடையாது. படித்து முடித்த உடனே நிச்சயமாக நீங்கள் நல்ல வேலைகள் கிடைக்கும். ஆரம்பத்தில் இனிஷியலாக கொஞ்சமாக சேலரி இருந்தாலும் கூட உங்களுடைய அனுபவமும் உங்களுடைய திறமையும் மிகப்பெரிய உச்சத்துக்கு உங்களை கொண்டு செல்லும். தைரியமாக தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய துறைகளில் இன்றைக்கு ஃபார்மசி நம்பர் 1 துறை.
நன்றி மாணவர்களே. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள், இவர்களுக்கு நான் என்னுடைய தகவல்கள் போய் சேர்ந்தால் அந்த தகவல்களை அவர்கள் பயன்படுத்தி ஏதேனும் கல்லூரிகளில் படித்து மேலே வந்தால் அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லி இன்னொரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.